நம்ம என்ன சமையல் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாட்டுக்கோழி சிக்கன் கிரேவி பண்ண போகிறோம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா 3 வெங்காயம் எடுத்திருக்கேன், 3 பச்சை மிளகா எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன், அப்புறம் ஒரு ஹாஃப் கேஜி நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். இந்த சிக்கன் கூட கொஞ்சம் மிளகாத்தூளும் உப்பும் ஆட் பண்ணிவிட்டு, வெறும் மிளகாத்தூளும் உப்பும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ குக்கரில் ஒரு 4 விசில் வச்சு வேக வச்சுக்கிறேன். பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதிலிருந்து முட்டையை தனியாக எடுத்துட்டேன். தக்காளியும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாவை அப்படியே நடுவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடியாக இருக்குது. இப்போ தவாவில் ஆயில் போட்டிருக்கோம். ஆயில் காஞ்சிடுச்சு. இப்போ நான் பட்டை, லவங்கம், இலை, ஏலக்காய் இதை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயத்து கூட உப்பு போட்டு நல்லா வதக்கிறேன். ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ நான் பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் தக்காளியை ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கிறேன். ஒன்றும் மஞ்சத்தூளும் குழம்பு மிளகாத்தூளும் ஆட் பண்ணியிருக்கேன். வெறும் மிளகாத்தூள் ஆல்ரெடி சிக்கனில் போட்டு நம்ம வேக வச்சாச்சு. அதனால் வெறும் மஞ்சத்தூளும் வெறும் இது குழம்பு மிளகாத்தூளும் ஆட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? பாருங்கள், கறி நல்லா வெந்துடுச்சு. அந்த தண்ணியை இப்போ கொஞ்சம் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு மசாலா ஊறினதுக்கப்புறம் பேலன்ஸ் தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இந்த முட்டையை ஆட் பண்ணி அப்படியே பெரட்டிக்கிறேன். அது கூட நம்ம கறியை வந்து எடுத்து அதில் போட்டுக்கிறோம். மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கறியை எடுத்து அதில் போட்டுக்கிறோம். அதை போட்டு நல்லா பெரட்டி விட்டாச்சு. இப்போ நான் அந்த கறியை வேக வச்ச தண்ணியை நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அந்த சிக்கனை வச்ச தண்ணியை ஊற்றியாச்சு. நல்லா கறியோடு கலந்து விட்ருக்கேன். இப்போ நல்லா கொதி வந்து நமக்கு எவ்வளோ திக்னஸ் கிரேவி வேணுமோ அந்த அளவு வந்தோடனே பெப்பரை கொஞ்சம் மேலே தூவி விட்டு அப்புறமா கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வச்சு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஓரளவு கெட்டியாகவும் ஆகிற பதம் வந்துடுச்சு. இப்போ நான் பெப்பரை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். பெப்பரை மேலே தூவி விட்டு சிம்மில் வச்சுருக்கேன். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அப்படியே நல்லா பெப்பர் ஊறினோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நாட்டுக்கோழி சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ரெடி ஃபார் ஈட். ஓகேவா? நீங்களும் இதேமாதிரி நாட்டுக்கோழி கிரேவி பண்ணிவிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.